ajithkumar கொலை வழக்கில் தொடர்புடைய பேராசிரியை நிகிதா மீண்டும் விடுப்பில் சென்றிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், கூடுதல் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் பகுதியில் உள்ள காளியம்மன் கோவிலில் தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்தில் வேலை செய்து வந்தவர் அஜித்குமார். இவர் பணியில் இருந்தபோது அங்கு வந்த திண்டுக்கல் எம்எம் அரசு கல்லூரி தாவரவியல் துறை பேராசிரியை நிகிதா மற்றும் அவரது தாயார் தாங்கள் காரில் வைத்திருந்த 10 பவுன் நகையை அக்காவலாளி அஜித்குமார் எடுத்து விட்டதாக காவல்துறையின் மேல் புகார் கொடுத்தனர். இதன் அடிப்படையில் அஜித்குமாரை அழைத்துச் சென்று தனிப்படை போலீசார் தாக்கியதில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அஜித்குமார் மீது புகார் கொடுத்த பேராசிரியை நிகிதா மீது இதுவரை காவல்துறையினர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதற்கிடையே திண்டுக்கல் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் தாவரவியல் துறையில் பணிபுரிந்து வந்த அஜிதா இந்த சம்பவத்திற்கு பின் நீண்ட நாட்கள் விடுமுறையில் இருந்தார். இந்நிலையில் நேற்று கல்லூரி பணிக்கு மீண்டும் திரும்பினார். பின்னர் வகுப்பறைக்கு சென்று நேற்று மாணவிகளுக்கு பாடம் நடத்தினார். இந்நிலையில் இன்று முதல் வருகின்ற 27ஆம் தேதி வரை மருத்துவ விடுப்பில் சென்றுள்ளதாக கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பல்வேறு சர்ச்சையில் சிக்கியுள்ள பேராசிரியர் நிகிதா மீண்டும் கல்லூரிக்கு வந்துள்ள சம்பவம் எம்எம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி மாணவர்களிடம் பேசும் பொருளாக உள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜ்குமார்.